மே மாதம் அன்னையினுடைய வணக்க மாதம். இந்நாளில் 4ஆம் தேதி செம்மண் துயரலானதருடைய நவநாள் திருப்பலி அர்ப்பணிக்கின்ற வேளையிலே நாம் அனைவரும் முழந்தாள் படியிடுவோம். நற்கருணை பிரசன்னத்தில் ஆண்டவருடைய அருள் கிருபையை கேட்டு செபித்திடுவோம். தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டருளும் எங்கள் இறைவா, தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடுவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. பாஸ்கா காலத்தின் மூவேளை செபம். உங்களுடைய பதில் வார்த்தைகள் அல்லேலூயா.
அல்லேலூயா.
விண்ணக அரசியே மனங்களை கூறும்.
அல்லேலூயா.
ஏனெனில் இறைவனை கருத்தாங்க பேறு பெற்றீர்.
அல்லேலூயா.
தாம் சொன்னபடியே அவர் உயிர்த்தெழுந்தார்.
அல்லேலூயா.
எங்களுக்காக இறைவனை மன்றாடும்.
அல்லேலூயா.
கன்னிமரியே அகமகிழ்ந்து பூரிப்படைவீர்.
அல்லேலூயா.
ஏனெனில் ஆண்டவர் மெய்யாகவே உயிர்த்தெழுந்தார்.
அல்லேலூயா.
மன்றாடுவோமாக. இறைவா, உம்முடைய திருக்குமாரனும் எங்கள் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் உத்தானத்தினால் உலகம் மக்களுக்கு அருள் புரிந்தீரே. அவருடைய திருத்தாயாராகிய கன்னிமரியாயின் துணையால் நாங்கள் என்றென்றும் நிலைத்த வாழ்வின் பேரின்பத்தை பெற அருள் புரியுமாறு எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். மாலை அர்ப்பணம். ஓ என் இயேசுவே, இன்று என் ஜெபம், வேலை, இன்ப துன்பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேற்றும் திருப்பலியோடு ஒன்றித்து மரியாயின் மாசில்லா இதயத்தின் வழியாக உமது திரு இருதயத்தின் கருத்துகளுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன். சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துகளுக்காகவும் வேத போதக கருத்துகளுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். ஆமேன். மே மாதம் அன்னையினுடைய வணக்க மாதம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய அன்பு பிள்ளைகளாய் குடும்பத்தோடு ஒன்றிணைந்து இல்லத்திலே ஜெபமாலை ஜெபிக்க தாயாம் திரு அவை அறைகூவல் எடுக்கிறது. அதே வேளையிலே பங்காக, ஆலயமாக, அன்பியமாக ஒன்று கூடி திரு ஜெபமாலையை அர்ப்பணிக்கின்ற தருணத்தில் ஆண்டவருடைய அருள் கிருபை அன்னை மரியாள் வழியாக நம்முடைய குடும்பங்களை தாங்கிட வேண்டும் என்று உருக்கமாய் செபித்திடுவோம்.
இயேசுவின் திருஹிருதயத்திற்கு நம்முடைய குடும்பங்களை அர்ப்பணித்து ஜெபிப்போமாக. இயேசுவின் திருஹிருதயமே, எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம், நன்றி கூறுகின்றோம். எங்களை ஆசீர்வதியும். எப்பொழுதும் இறை பிரசன்னத்தை உணர்ந்து வாழ வரம் தாரும். பலவீனங்களுக்கு பலத்தையும் செல்வம் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்தருளும். விதவைகளுக்கும் அனாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாய் இருக்க செய்தருளும். சிறையில், தனிமையில், நோயில், துன்பத்தில் இருக்கின்றவர்களை ஆசீர்வதியும். உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்தருளும். மரண தருவாயில் இருக்கின்றவர்களை நாள்தோறும் சந்தித்தருளும். ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்தருளும். எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகும் தருவாயில் உதவியாகவும் இருந்தருளும். ஆமேன். செம்மண் தூய அருளானந்தருடைய நவநாள். கரங்களை உயர்த்தி பாடுவோம். வாழ்க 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 அருளானந்தரே, வாழ்க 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 அருளானந்தரே. உங்களுடைய பதில் வார்த்தைகள் உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே,
உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே,
உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே,
உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செம்மண் தூய அருளானந்தரின் துணை நாடி மன்றாடுகின்றோம். இறைமகன் இயேசுவின் விசுவாச சாட்சியாக அவரது நற்செய்தி பரப்ப தமிழகம் வந்து அயராது உழைத்து எதிர்ப்புகளையும் துன்பங்களையும் தளராது தாங்கி ஓரியூர் மண்ணில் இரத்தம் சிந்தி மரித்து இயேசுவோடு என்று மகிமையில் வீற்றிருக்கும் எங்கள் பாதுகாவலரான செம்மண் தூய அருளானந்தரே, தூய வாழ்வின் மாதிரிகையே, ஏழைகளின் ஆதரவே, நம்பிக்கை வாழ்வின் வழிதுணையே, உமது வீர விசுவாச வாழ்வை அன்றி நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்கும் நன்றி கூறுகின்றோம். இதோ உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை போற்றுகின்றோம். உமது வேண்டுதலால் இதுவரை நாங்கள் ஆழ்ந்த விசுவாசத்துடனும் அசைக்க முடியாத நம்பிக்கையுடனும் உம்மை தேடி வந்துள்ளோம். பாவிகளாகிய எங்களுக்காக பரம தந்தையிடம் மன்றாடும். நாங்களும் உம்மை போல இயேசுவின் சாயலை தாங்கி உயிருள்ள ஆலயங்களாக திகழ இறைவனை மன்றாடும். உம்மை நம்பி வந்த எங்களை கைவிடாதேயும். எங்கள் விண்ணப்பங்களை ஏற்று எங்கள் வாழ்வை ஆசிர்வதியும். ஆமேன். போற்றி புகழ்தல். நம்மை படைத்து பாதுகாத்து வரும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மண் தூய அருளானந்தர் வழியாக நமக்கு செய்துள்ள நன்மைகள் அனைத்திற்காகவும் நன்றி கூறி போற்றி புகழ்வோமாக. உங்களுடைய பதில் வார்த்தைகள்: இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எமக்கு நல வாழ்வை தந்தமைக்காக.
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எம் தொழில் முயற்சிகளை ஆசிர்வதித்தமைக்காக.
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எம் வாழ்வை வளம் பெற செய்தமைக்காக.
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
உம்மை தேடி வந்தபோது மன ஆறுதல் அளித்தமைக்காக.
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
மனக்கவலையை நீக்கி ஆறுதல் அளித்தமைக்காக.
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எம் வேண்டுதல்களை நிறைவேற்றியமைக்காக.
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எம் குடும்பங்கள் விசுவாச ஒளியில் நடக்க செய்தமைக்காக.
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
நோயால் வாடிய போது எம்மை சந்தித்து நலம் அளித்தமைக்காக.
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
சோதனை வேளையில் மன வலிமை கொடுத்தமைக்காக.
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
தனிப்பட்ட வாழ்வு நாம் பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைத்தனங்களுக்காய் மௌனமாய் நன்றி கூறுவோம். அன்பார்ந்தவர்களே, செம்மண் தூய அருளானந்தர் நம் வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாகவும் தளராத விசுவாச வாழ்வின் முன் மாதிரியாகவும் இருக்கின்றார். தூயவர்கள் வழியாக அருள்வளங்களை பொழியும் இறைவன் நம் பாதுகாவலர். செம்மண் தூய அருளானந்தரின் தெய்வீக பரிந்துரையினால் நம் வேண்டுதல்களை நிறைவேற்றி ஏராளமான நன்மைகளை பொழிய வேண்டுமென்று நம்பிக்கையோடு விண்ணப்பங்களை எடுத்துரைத்து மன்றாடுவோமாக. ஒவ்வொரு மன்றாட்டுக்களையும் வழிநடத்துகின்றவர்கள் பீடத்தின் மையத்தில் வணங்கியவர்களாக பீடத்தில் இருக்கின்ற இறைவார்த்தை மேடையில் வந்து வழிநடத்த செபிக்க அழைக்கப்படுகின்றீர்கள். உங்களுடைய பதில் வார்த்தைகள்: செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
மன்றாட்டை கேட்டருளும்.
திருச்சபை வழி நடத்தி வரும் அனைவரையும் ஆசிர்வதித்து இறையாட்சி வளர செம்மன் தூய அருளானந்தரை போன்று ஆர்வமுடன் உழைத்து நற்செய்தியின் தூதவர்களாக திகழ வழிநடத்த வேண்டுமென்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
நாட்டையும் சமுதாயத்தையும் வழிநடத்தும் தலைவர்களை ஆசிர்வதியும். இவர்கள் மக்களின் முன்னேற்றத்திற்கும் ஒற்றுமைக்கும் அமைதிக்கும் வழிகாணும் திட்டங்களை வகுத்து அவைகளை நிறைவேற்ற வழிநடத்த வேண்டுமென்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
எம் குடும்பங்களை உன் பாதம் அர்ப்பணிக்கின்றோம். பெற்றோர் தங்கள் பொறுப்பை உணர்ந்து பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாய் திகழவும், இளைஞர்கள் உம் அருள் துணையோடு எதிர்கால வாழ்வை தேர்ந்து கொள்ளவும், சிறுவர் சிறுமியர் ஞானத்திலும் அறிவிலும் சிறந்து புனிதத்தில் வளரவும் வரங்களை பொழிந்து வழிநடத்த வேண்டுமென்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
பக்தர்கள் அனைவரையும் உமது கரங்களில் அர்ப்பணித்து மன்றாடுகிறோம். நிலத்தை நம்பி வேலை செய்யும் விவசாயிகளுக்கு போதுமான விளைச்சலையும், குழந்தையற்றவர்களுக்கு குழந்தை வரத்தையும், நம்பிக்கையற்றவர்களுக்கு நம்பிக்கையையும், வறுமையில் வாழ்பவர்களுக்கு வளமையையும், வியாபாரம் செய்வோருக்கு நல்ல வருவாயும் பெற வழிகாட்ட செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
உடல் மனநோயால் வருந்தும் அனைவருக்காகவும் மன்றாடுகிறோம். அவர்கள் அனைவர் மீதும் உமது கருணையை பொழிந்து நோய்களை நீக்கி வாழ்வில் நலம் பெற வேண்டுமென்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
இந்நவநாளில் பங்கு பெறும் அனைவருக்காகவும் மன்றாடுகிறோம். அனைவரையும் அன்போடு அரவணைத்து அவர்கள் மன்றாட்டுக்களை நிறைவேற்றி வளமான வாழ்வை அருள வேண்டுமென்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். நமது தனிப்பட்ட விண்ணப்பங்களை மௌனமாய் சமர்ப்பிப்போம். குழந்தை வரத்திற்காய் மன்றாடுகின்ற தம்பதியர்கள், திருமண ஆசீர்வாதத்துக்காய் ஜெபிக்கின்ற பிள்ளைகள் தடைகள் நீங்கி அருள்வரங்களை பெறவும் கடவுளுடைய ஆசிரை செம்மன் தூய அருளானந்தருடைய தெய்வீக பரிந்துரையால் பெற்றுக்கொள்ளவும் ஜெபிப்போம். மேலும் இளைஞர்கள், பிள்ளைகள் தங்களுடைய எதிர்கால வாழ்க்கை, படிப்பு, கல்லூரி தேர்வுகள் மற்றும் நல்லதொரு வேலை வாய்ப்புக்காய் மன்றாடுகின்ற ஒருடைய விண்ணப்பங்களையும் ஏற்றல் வேண்டுமென்று உருக்கமாய் செபித்திடுவோம். புதிய இல்லிடம், புதிய நிலம், புதிய வளமையான வாழ்க்கை அமைந்திட வேண்டும் என்று மன்றாடுவோம். பொருளாதார தடுமாற்றங்கள், கடன் பிரச்சனைகள் நீங்கி ஆண்டவருடைய அருள் கிருபையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று உருக்கமாய் செபித்திடுவோம். மேலும் முதுமையில், தனிமையில், மருத்துவமனையில் இருக்கின்ற ஒவ்வொரு நோயாளிகளையும் எண்ணி பார்த்து இல்லத்தில், குடும்பத்தில் அந்த மூத்தவர்களுக்கு தேவையான வரங்களை கொடுத்தல வேண்டும் என்று மன்றாடுவோமாக. பயணத்தில் இருக்கின்றவர்கள் மென்மேலும் ஆண்டவருடைய பாதுகாப்பில் பயணிக்கவும் அருள் கிருபையை கேட்டு செபித்திடுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தாழ் பணிந்து திருத்தூ ஜெபத்தை இணைந்து சொல்லுவோம்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
கரங்களை உயர்த்தி பாடுவோம். வாழ்க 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 அருளானந்தரே, வாழ்க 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 அருளானந்தரே. எங்கள் அன்பு தந்தையே, எம் மண்ணில் நற்செய்தியை போதித்து கத்தோலிக்க தாய் திரு அவை வளர்த்தெடுக்க செம்மன் தூய அருளானந்தருக்கு ஆற்றல் தந்தீரே. அவர் வழியாக நாங்கள் கேட்கும் இம்மன்றாட்டுக்களை கனிவோடு செவி சாய்த்தல் வேண்டுமென்று செம்மன் தூய அருளானந்தன் வேண்டுதலால் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை இறைஞ்சி மன்றாடுகின்றோம்.
நோயாளிகளை மந்திரிக்கின்ற செபம் முழந்தாள் படியிடுவோம். ஆண்டவர் பெயரால் நமக்கு உதவியுண்டு. விண்ணையும் மண்ணையும் படைத்தவர் அவரே. ஆண்டவராக இயேசு உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. இங்கு கூடியுள்ள எல்லா நோயாளிகளையும் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபித்திடுவோம். ஆண்டவரே, உடல் நோயால் வருந்தும் உமது ஊழியரை பாரும். நீர் உண்டாக்கிய ஆன்மாக்களுக்கு ஆறுதல் தாரும். நாங்கள் துன்பங்களினால் தூய்மையடைந்து உமது இரக்கத்தினால் விரைவில் குணமடையும்படி அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமீன். இறை ஆசிர் வேண்டி மன்றாடுவோமாக. இரக்கமிகுந்த ஆண்டவரே, நீர் இப்பூவுலகில் வாழ்ந்தபோது சென்ற இடமெல்லாம் நன்மைகளை செய்து எத்தனையோ நோயாளிகளுக்கு அற்புதமான நற்சுகம் அளித்தீரே. உடல் மன நோயால் வருந்தும் எம்மை கண்ணோக்கி அருளும். உமது இரக்கத்தின் செயல்களை நாங்களும் அறிய செய்தருளும். செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலாலும் அவருடைய பரிந்துரையினாலும் நாங்கள் உள்ளும் புறமும் குணம் பெற்றவர்களாக விளங்கிட அருள் தாரும். ஆமேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உமது தெய்வீக ஆசிரை உமது பிள்ளைகளாக இவர்கள் மீது பொழிவீராக. உமது சமாதானம் இரக்கமும் இவர்களது இல்லங்களில் இடம்பெறுவனவாக. உமது சமாதானத்தின் தூதர்கள் இவர்களோடு இருப்பார்களாக. தீமைகள் எல்லாம் இவர்களை விட்டு நீங்குவனவாக. ஆண்டவரே, உமது திருப்பெயரின் மகிமை இவர்கள் விளங்க செய்யும். இவர்கள் வாழ்வையும் தொழிலையும் ஆசிர்வதியும். நீரே தூயவர், நீரே இரக்கமுள்ளவர். தந்தையோடும் தூய ஆவியாரோடும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
தலைவணங்கி ஆசிரை பெற்றுக் கொள்வோம். நற்செய்திக்கு சான்று பகர்ந்து உயிர் துறந்த ஒப்பற்ற மறைசாட்சியான செம்மன் தூய அருளானந்தரின் தெய்வீக பரிந்துரையினால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்க, உங்கள் நடுவிலும் உங்களை காப்பாற்ற, உங்களுக்குள்ளும் உங்களுக்கு வழிகாட்ட, உங்களுக்கு முன்னும் உங்களுக்கு காவலாய் இருக்க, உங்களுக்கு பின்னும் உங்களை ஆசிர்வதிக்க உங்கள் மேலும் இருப்பாராக.
ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக தொட்டு குணப்படுத்தி ஆசிர்வதிப்பாராக.
ஆமென்.
கரங்களை உயர்த்தி பாடுவோம். வாழ்க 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 அருளானந்தரே, வாழ்க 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 அருளானந்தரே. நாம் அனைவரும் எழுந்து நிற்போம். செம்மன் தூய அருளானந்தருடைய பாடலை வருகை பாடலாக துவங்கி இன்றைய நாள் வழிபாட்டை சிறப்பு செய்கின்ற தூய ஆரோக்கிய அன்னை அன்பிய குடும்பங்களோடு பவனியிலே கரங்களில் மெழுகுவர்த்தியோடு இத்திருப்பலியிலே நுழைவோம்.
சுடர்விடும்.